அன்பிற்குரிய நண்பர்களே, திரு எடப்பாடி அவர்களுக்கு காத்திருக்கிற ஆபத்துக்கள் என்ன என்ற தலைப்பில் சில விஷயங்களை முன்னாலேயே பட்டியலிட்டு காண்பித்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் என்ன ஆபத்து உண்டாகும், மத்திய அரசிடமிருந்து என்னென்ன ஆபத்து கடைகள் உண்டாக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். என் மீது கோபப்படாமல் இவையெல்லாம் சாத்தியக்கூறுகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பது திரு பழனிசாமி அவர்களுக்கு மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் முன்னணி தலைவர்களுக்கும் பின்னால் இருந்து இயக்கிறவர்களுக்கும் பொருந்தும். இது ஒரு முக்கியமான காலகட்டம். இதில் நாம் சற்று தடுமாறாமல் முடிவெடுக்க வேண்டிய கட்டத்தில் அந்த கட்சி இருக்கிறது. ஒருவேளை பாஜகவோடு கூட்டு இல்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுடைய பொதுக்குழு அல்லது அவருடைய கட்சி தொண்டர்கள், செயற்குழு, உயர்மட்ட குழு, இந்த குழுக்கள் ஒரு முடிவெடுத்து விடுமானால், தொடர்ந்து தனியாக நிற்போம் என்று முடிவெடுப்பார்களேயானால் அது மிகப்பெரிய அவப்பெயரை திரு பழனிசாமி அவர்களுக்கு தேடித்தரும். திரு டிடிவி தினகரன் அவர்கள் தோற்றாலும், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தோற்றாலும் மிக நல்ல வாக்குகளை பெறுவார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். வெல்லலாம் இரண்டு பேருமே, அல்லது தோற்றாலும் கூட நல்ல வாக்குகள் வாங்கி குறைந்த வித்தியாசத்தில் தோற்று போவார்கள். இரண்டு பேரும் அதிமுகவை கீழே தள்ளிவிடுவார்கள். அது பிஜேபியினுடைய வெற்றியா என்பதை விட ஓபிஎஸ் வெற்றி, டிடிவியினுடைய வெற்றி என்றுதான் சரித்திரம் தன் கைகளால் எழுதி முத்திரை பதிக்கும். இவை நான் சொல்லுகிற போது உச்சரி நான் உச்சரிக்கிற வார்த்தைகள் உண்மையான அதிமுக காரர்களை, திரு பழனிசாமி அருகில் இருப்பவர்களை சவுக்கடி போல் தாக்கக்கூடும், சுளீரென வலிக்கும். ஆனால் இதுதான் உண்மை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இரண்டு பேரும் ஜெயிக்காமல் தோற்றுவிட்டாலும் கூட நல்ல வாக்குகளை, அபரிமிதமான வாக்குகளை பெற்று ஒரு சிறிய வித்தியாசத்தில் தோற்றுப்போய் அதிமுக அவர்களுக்கு கீழே வந்து விடுமானால், திரு ஓபிஎஸ் சொன்னார் அல்லவா, நான் போட்டியிட்டு கட்சியை வென்றெடுப்பேன், அங்கிருந்து என் வெற்றி ஆரம்பமாகிறது என்று. கிட்டத்தட்ட அது உண்மையாகிவிடும். திரு பழனிசாமி அவர்கள் கூட இருக்கிற, அவருக்கு நெருக்கமாக இருப்பதாக காட்டிக்கொண்டிருக்கிற பல தலைவர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் சலனமடைந்து விடுவார்கள். சபலம் என்கிற வார்த்தையை நான் தவிர்க்கிறேன். ஆனால் சலனம் நிச்சயமாக ஏற்படும். ஒருவேளை தவறு செய்து விட்டோமோ, பழனிசாமியுடன் நான் வந்தது தவறோ, டிடிவியும் திரு ஓபிஎஸும் இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறார்களே அல்லது வென்றுவிட்டார்களே என்கிற எண்ணம் வருமானால் சர்வ நிச்சயமாக அது பழனிசாமியுடைய தலைமையை பாதிக்கும். பாஜகவும் இப்படி ஒரு நிலை ஏற்படுமானால் அமைதியாக யோக்கியனாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்காது. கைதட்டி அந்த இரண்டு பேரையும் உற்சாகப்படுத்தி மேலே ஏற்றி உட்கார வைத்து தூண்டி சின்னத்தை கேளுங்கள், கட்சி அலுவலகத்தை கேளுங்கள் என்று சொல்லும் ஒரு நீதிமன்றம் இல்லாவிட்டாலும் இன்னொரு நீதிமன்றம், என்னை மன்னித்து விடுங்கள், எங்கள் நீதிபதிகள் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஒருவர் இல்லாவிட்டாலும் ஒருவர், ஆம் உண்மைதானே, இரண்டு பேர் வென்றிருக்கிறார்கள், பழனிசாமி தோற்று போனவர்தானே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்களுக்கு சரியாகத்தானே மக்கள் வாக்கு போட்டிருப்பார்கள் என்று எண்ணி அந்த எண்ணத்தால் தூண்டப்பட்டு அநேகமாக சின்னத்தை, அலுவலகத்தை, கட்சியினுடைய பெயரை திரு ஓபிஎஸ்ஸிடம் வழங்கக்கூடிய ஆபத்து பெரிய அளவில் இருப்பதாக நான் கருதுகிறேன். என் மீது இதை கேட்கிறவர்களுக்கு, அதிமுகவினுடைய ஆதரவாளர்களுக்கு கோபம் வரக்கூடும். ஒரு கத்தியை எடுத்து என்னை வெட்டுவோமா என்று யோசிக்கக்கூடும். நண்பர்களே, என்னுடைய வாழ்க்கை என்பது நீங்கள் வெட்டாவிட்டாலும் விரைவில் முடிந்துவிடும். எனவே என்னை வெட்டி ஒரு கெட்ட பெயரை நீங்கள் தேடிக்கொள்ளாதீர்கள், ஒரு தண்டனையை நோக்கி ஓடாதீர்கள். நான் சொல்லுகிற கருத்து சரியாக இருக்குமா? அது உங்களுக்கு இனிக்கவில்லை என்றாலும் தயவு செய்து நீங்கள் யோசித்து பாருங்கள். பாஜக இப்படிப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கி எதுவெல்லாம் எந்த சோதனைகளையெல்லாம் திரு எடப்பாடி கடந்து வந்து தலைமை பதவியில் பொதுச் செயலாளர் என்று அமர்ந்தாரோ, இடைக்கால பொதுச் செயலாளர் என்று கூட கொஞ்ச காலம் ஓடியது, பிறகு அது பொதுச் செயலாளராக மாறியது. இடைக்காலம் கீழே விழுந்துவிட்டது. ஆனால் இடைக்காலம் கீழே விழுந்து பொதுச் செயலாளராக மாறியதை மகிழ்ச்சி அடைந்திருக்கிற நாம் பொதுச் செயலாளரே விழுந்து விடுவோம் என்கிற அச்சத்தையும் அங்கீகரித்துத்தான் ஆக வேண்டும். அது நடக்குமானால் இருக்கிற எம்எல்ஏக்களில் ஒரு பாதி பேராவது பன்னீர்செல்வத்தை ஆதரிப்பார்கள் என்பதை நாம் மூளையின் ஓரத்தில் ஒரு மூலையில் வைக்க வேண்டும். அரசியல்வாதியை ஒரு அரசியல்வாதியின் விசுவாசத்தை நம்பி செயல்படுவது என்பது தவறு என்று நான் மனப்பூர்வமாக மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். யுத்தம் நடத்துகிற போது அந்த யுத்தத்தினுடைய முறை ஒரே முறையில் இருந்தால் நம்மை வீழ்த்தி விடுவார்கள். யுத்தத்தினுடைய ஒவ்வொரு நிலையிலும் பருவத்திலும் அல்லது அடுத்தடுத்த நேரங்களிலே யுக்தியை மாற்றிக்கொண்டிருந்தால்தான் நாம் வெற்றியை அடைய நோக்கி போக முடியும். அரசியல் கட்சிக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், வெற்றியை பெறுகிற தலைவன் தான் தலைவன் என்று ஆராதிக்கப்படுவானே தவிர இவன் கொள்கை பற்றாளன் என்று யாரும் யாரையும் நேசிப்பதில்லை.
இத்தனை தோல்விகளுக்கு பிறகு ஓபிஎஸ் பின்னால் இருக்கிறவர்கள் அவர் ஜாதிக்காரர்கள்தான். அதை தவிர ஓபிஎஸ்ஸுக்கு பெரிய பலம் இல்லை, கட்சி இல்லை. ஆனால் அவர் ஜாதிக்காரர்கள், அவர் நிற்கிற தொகுதிகளிலே அவரும் டிடிவியும் ஒரு அவர்களை தலைவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்படவில்லை என்றாலும் நம் ஜாதிக்காரன் ஒரு ஓட்டு போடுவோம் என்று போட்டுவிட்டால் அந்த இரண்டு பேரும் தலைவர்களாக மாறிவிடுவார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் உங்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சி, திரு பழனிசாமி ஆகிய உங்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால் சர்வ நிச்சயமாக அவர்களோடு இணைந்து பணியாற்றி அதிமுகவை உருக்குலைய வைக்கிற முயற்சியை முழு மனதோடு வேகத்தோடு நிச்சயமாக செய்வார். திரு அண்ணாமலை அவருக்கு ஒரு அவர் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் பேரை தயார் செய்து வைத்து அவருக்கு ஜால்ராக்கள் தொடர்ந்து ஜால்ரா அடித்து கொண்டிருந்தார்கள். அவர் ஏதோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றுகிற தலைவர் என்கிற எண்ணத்தை நான் பெருமைமிகு கன்னடியன் என்று அவர் பேசியதை மறந்துவிட்டவர்கள் அல்லது மறந்துவிட்டதாக தெரியாததாக காட்டிக்கொண்டு நடித்த தமிழர்கள் ஒரு மணி போகிற இடங்களிலெல்லாம் நான் பெருமைமிகு கன்னடியன், பெருமைமிகு ஆந்திரன், தெலுங்கன் என்றெல்லாம் சொல்லால் அவன் அந்த மனிதன் ஒரு நடிகன். என் மக்கள் என் மண். அப்போது கன்னடம் உன் மக்கள் உன் மண் அல்லவா? நான் உயிரோடு இருக்கிற வரை கன்னடியனாகத்தான் இருப்பேன். இது திரு அண்ணாமலை சொன்ன வார்த்தைகள்தான். ஒரு உத்தியோகத்தின் காரணமாக ஒரு ஊரில் பணியாற்றுகிற போது அந்த ஜாதியை சார்ந்தவன், அந்த மொழிதான் என் மொழி என்று தாய்மொழியை விற்கிறவன், தாயை விற்கிறவன் என்றே நான் கருதுகிறேன். சொல்லியிருக்கலாம், நான் தமிழன், உங்கள் மொழியால் ஈர்க்கப்பட்டிருக்கிறேன், உங்கள் மொழி எனக்கு மிகுந்த அன்பை உண்டாக்குகிறது, எந்த காலத்திலும் உங்கள் மொழியை நான் மறக்க மாட்டேன். இதெல்லாம் இயற்கை. அதை விட்டுவிட்டு நான் பெருமை மிகு கன்னடன் என்று ஒரு மனிதன் சொல்லுவானே என்றால், அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தமிழ்நாட்டில் தலைவராக வந்தால் காவிரிக்கு ஆபத்து, தமிழுக்கு ஆபத்து. நான் அழுத்தம் திருத்தமாக திரு அண்ணாமலை தமிழ்நாட்டில் தலைவராக வந்தால், ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டால் தமிழ் இனி மெல்லச் சாகும் என்பது உண்மை. எனவே அவரும் மூன்றாவது குதிரை வீரராக ஓபிஎஸ், டிடிவி, அண்ணாமலை இந்த மூன்று பேர் கூட்டணி திரு பழனிசாமியை எப்படியெல்லாம் வீழ்த்தலாம், எந்த வழக்கில் வைக்கலாம், சிக்க வைக்கலாம், ஏதாவது சாதாரணமாக யாரோடு ஒருவரோடு இருவரோடு பழனிசாமி நலம் விசாரித்திருந்தால் கூட இந்த வழக்குக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது, இதனால் தான் ஃபோனில் பேசுகிறார் என்று அவர் மீது ஒரு வழக்கை போட்டுவிட்டால் இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் அந்த வழக்கு இருக்கும். அவர் குற்றவாளி இல்லை என்று வெளியே வருவதற்கு அநேகமாக அவர் வாழ்நாளினுடைய ஆக்டிவ் டேஸ் போய்விடும். எனவே திரு பழனிசாமி அவர்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறார். அவருக்கு காத்திருப்பது யானை மீது சவாரி செய்கிற பவனி அல்ல, கால்நடையாகத்தான் போக வேண்டும். அவர் மிகுந்த தெளிவோடு சிந்தித்து, நீங்கள் பிஜேபியை பழனிசாமி அவர்களே தொடர்ந்து எதிர்ப்பத எதிர்ப்பதனால் உங்களுக்கு யாரும் கொள்கை மாவீரன் என்று கொண்டாட மாட்டார்கள். வெற்றி பெறுகிறவன்தான் தலைவன். இந்த பூபாலத்தின் உலகில் எந்த பகுதியிலும் வெற்றியை வாங்கி தருகிறவன் தான் தலைவன். காசு கொடுத்து வாங்கினானா, வேறு எதையாவது கொடுத்து, கொள்கையை கொடுத்து கூட வாங்கி கொடுத்திருக்கலாம். அரசியலில் நிரந்தரமான கொள்கை என்பதே வெற்றி மட்டுமே. தயவு செய்து இந்த சூழ்நிலைகளையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானியுங்கள். ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்லுகிறேன், உங்களிடம் எந்த பலனையும் நான் எதிர்பார்த்து உங்களை ஆதரிக்கவில்லை. நான் நீங்கள் எந்த பாதையில் போனாலும், யானையில் பவனி செய்தாலும், குதிரையில் ஆரோகணித்தாலும், நடந்து போனாலும், ஒரு நூறு அடி தூரத்தில், ஐநூறு அடி தூரத்தில் தமிழ்மணி உங்களுக்கு ஏதும் ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சத்திலாவது முடிந்தால் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற ஆவலால் தூண்டப்பட்டு உங்கள் பின்னால் வந்து கொண்டிருப்பான். நன்றி.